கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள ஆனந்த் கிராண்ட் பேலஸில் கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய தேர்தல் அறிக்கை தயாரிக்க கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. திமுக துணை பொதுச் செயலாளர் எம் பி கனிமொழி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வணிகர் சங்கங்கள், விவசாயிகளின் பிரதிநிதிகள், தொழிற்சங்கங்கள், தொழில் முனைவோர், சிறு குறு தொழிலாளர்கள், மாணவர் சங்கங்கள், கல்வியாளர்கள், அரசு ஊழியர்களின் பிரதிநிதிகள், தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு தயாரிப்பு குழுவினரிடம் கலந்துரையாடி தங்களின் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் T K S Elangovan, T R B Raja, M M Abdullah, Constantine Ravindran, doctor Ezhilan, Naganathan, Karthikeya Sivasenathipathi, திருமதி தமிழரசி ரவிக்குமார், சந்தானம் ஐஏஎஸ், சுரேஷ் சம்பந்தம் ஆகியோர் உடனிருந்தனர்.
நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கை குழுவை என்று எங்களை பணித்திருக்கிறார்கள். அந்த பணியை ஏற்று இன்று எங்களுடைய குழுவினுடைய முதல் சந்திப்பு இங்கே ஓசூரிலே உங்களை எல்லாம் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பாக ஏற்பாடுகள் செய்து தந்திருக்கக்கூடிய நான்கு மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தேடி செல்லுங்கள், மக்களிடம் செல்லுங்கள் என்று நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த வழியிலே ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை என்பது மக்களிடமிருந்து கருத்துக்களை கேட்டு மக்களுடைய தேர்தல் அறிக்கையாகவே ஒவ்வொரு முறையும் அது எழுதப்படுகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவார்கள், பெருமையோடு சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்று. அந்த வழியிலே இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே தந்திருக்கக்கூடிய ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நானூற்றி நான்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நிறைய பேர் எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கீங்க, வெள்ள அறிக்கைகளை நிறைவேற்றி இருக்கிறோம். மீதி இருக்கக்கூடிய நூத்தி ஒன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசாங்கம் அங்கே பல இடைஞ்சல்களை நமக்கு ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இங்க வர வேண்டிய ஏர்போர்ட்டை கூட இன்னைக்கு இல்லை, முடியாது என்று நிராகரித்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தம்பி டி ஆர் பி ராஜா அவர்கள் நிச்சயமாக உறுதியாக வந்துவிடும் என்கிறார். அது எதை நிறுத்தினாலும் அதை செய்து காட்டுவதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதனால ஒன்றிய அரசாங்கம் எதை தடை செய்தாலும் அதை நிறைவேற்றி காட்டுவோம். அதனால மீதி இருக்கக்கூடிய நூத்தி ஒண்ணும் நீங்க நிதி தராம இருந்தாலும் சரி, எத்தனை தடைகளை உருவாக்கினாலும் அதையும் நிறைவேற்றி காட்டுவோம் என்ற உறுதியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களை நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே எதெல்லாம் சாத்தியமோ அந்த தேர்தல் அறிக்கையிலே அதெல்லாம் இணைக்கப்படும் என்ற அந்த உறுதியை உங்களுக்கு நான் வழங்குகிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கை குழுல நீங்க உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காகவே தனியாக ஒரு ஆன்லைன் போர்ட்டலை வந்து உங்களுக்காக வழங்கி இருக்கிறார்கள். அது தமிழ்நாடு டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐ அப்படிங்கிற போர்ட்டல். அது அதிலையும் நீங்க உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கடிதங்களை நீங்க அதிலையும் பகிர்ந்து கொள்ளலாம். அதனால திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி காலத்திற்கு ஏற்றபடி தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது நம்முடைய இயக்கம் தான். என்ன ஃபேஸ்புக், ட்விட்டர், சோசியல் மீடியான்னு என்னன்னு தெரியாத ஒரு காலகட்டத்திலே சோசியல் மீடியால இருந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வழியிலே இன்னைக்கு ஆன்லைன்ல எங்கே இருந்தாலும், உலகத்துல எங்கே இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் இன்று உருவாக்க இருக்கிறோம். அதே நேரத்தில் அப்படி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜின்னு போனாலும் மக்களிடமும் வரக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மருத்துவர் அசோசியேஷன் ரெண்டு பேரா? எத்தனை பேர்? கொஞ்சம் பேர். ரெண்டு நிமிஷம், ரெண்டு ஒரு எல்லாருக்கும் வாய்ப்பு. ஒருத்தர் முடிஞ்சவங்க வாங்க, முடிஞ்சவங்க வாங்க.
வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நம்முடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை குழு முதல் முதலாக மக்களை சந்திக்கக்கூடிய தன்னுடைய பயணத்தை ஓசூரிலே துவங்கி இருக்கிறோம். இதுவரை சில மணி நேரங்கள் இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களை, குழுக்களை, தொடர்ந்து சங்கங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான மனுக்கள், கோரிக்கைகள், கருத்துக்கள் எங்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பிலிருந்தும் ஆசிரியர்கள், தொழிலாளிகள், தொழில் முனைவோர், விவசாயிகள், பெண்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் எங்களை தேடி வந்து சந்தித்து தேர்தல் அறிக்கையிலே இணைத்துக் கொள்ளக்கூடிய தங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். மக்களை தேடி சென்று அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அறிந்து தேர்தல் அறிக்கையை எழுதுவதுதான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய வழியாக இருந்திருக்கிறது. அந்த வழியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை மக்களை தேடி சென்று அவர்களை சந்தித்து அவர்களது தேர்தல் அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் பணித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு திட்டத்தையும் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கையும் உங்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக, நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ, மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை உள்ளடக்கிய ஒன்றாக இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக வெளிவரும். அதே நேரத்திலே தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்காக நம்முடைய அடையாளங்களை எல்லாம் மதிக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, உரிமைகளுக்காக பேசக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகவும் அது நிச்சயமாக இருக்கும்.
Ma'am, um, I would like to ask in English. Can I take it later, ma'am? Let me finish.
No, no, you can.
Because they want to ask in Tamil.
ஆ சரி.
Regarding airport issue issue இவங்க.
That uh, union government வந்து நமக்கு டிலே பண்ணிட்டாங்க.
ஆமா,
So what is the stance?
இல்லைங்க, நிச்சயமாக தொடர்ந்து அதற்காக அதை வலியுறுத்துவோம். ஆஹ் வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிச்சயமாக குரல் எழுப்புவோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், முதலமைச்சர் அவர்கள் he does not take a no for a no.
Madam, மின்கட்டண உயர்வால, அதாவது சிறு குறு தொழிற்சாலைகள் மின்கட்டண உயர்வால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஏற்கனவே அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க நம்மகிட்ட. ஆனா அந்த மின்கட்டண உயர்வு இன்னும் குறைக்கப்படலைங்கிற மாதிரியான
இல்லைங்க, நிறைய இதுல இருக்கக்கூடிய இல்ல இது வரக்கூ இதுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு நல்லா தெரியும், அது எங்க இருந்து தொடங்கியது அப்படின்னு.
வரும் தேர்தல் அறிக்கையில் எதிர்பார்க்க.
சென்ற அதிமுக ஆட்சியில அவங்க போட்ட ஒரு கையெழுத்துல தொடங்கிய பல பிரச்சனைகளை நாங்கள் நிச்சயமாக சரி செய்ய எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களும் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒசூர் மாநகராட்சியில கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடி ரூபாய் குப்பை வரி நிலுவையில இருக்கு. இப்ப யாராட்டும் சொத்து வரி கட்டணும்னா குப்பை வரியில தான் முதல்ல கழியுது. ஆனா நம்ம அமைச்சர் நேரு அவர்கள் வந்திருக்கும் போது குப்பை வரி தள்ளுபடி செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்வதா சொல்லியிருந்தாங்க. இந்த பிரச்சனை பெருசா போயிட்டே இருக்குது, எதுவுமே தீர்வு ஏற்படலை.
இல்லைங்க, இது முதல்வர் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. விரைவிலே உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
Madam, A D M K has stated that uh, ரெண்டாயிரம் ஸ்கீம் சொல்லியிருக்காங்க. Do you think it is copycat or else like uh, what is your opinion about it?
இல்ல, யூஸ்வலா they wait, எங்களுடைய தேர்தல் அறிக்கை வெளிவரதுக்காக காத்திருப்பாங்க. இந்த பல முறை வந்து அது ஜெராக்ஸ் காப்பியா இருக்குன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்ச உடனே முன்கூட்டியே ப்ரீஎம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல பெண்களுக்காக இரண்டு சக்கர வாகனம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆஹ் அவங்க ஆட்சி காலத்துல இருந்த பொழுது பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவித்து அப்புறம் அவங்க கிடப்புல போட்ட பிரதமரையே அழைத்து வந்து லான்ச் பண்ண ஒரு திட்டம் தான் அது. மறுபடியும் they rehashing it and தேர்தல் அறிக்கையில கொடுக்குறாங்க. அவர் ஒருவேளை மறந்துட்டா அதை நான் அவருக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புறேன்.
மேடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மாம்பழங்கள் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் வந்து மாம்பழங்களுக்கு விலை நிர்ணயம் செய்யணும்னு சொல்லி ஒரு
இல்லைங்க, இந்த இல்ல நீங்க வந்து கொடுத்துட்டு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஆஹ் எங்க டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐன்னு ஒரு போர்ட்டல் இருக்கு. பிரஸ்ல இருக்கவங்களுக்கும் அது வந்து அக்சசபிள் தான். நீங்க அந்த அங்க வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம். இங்க பல விவசாயிகள் எங்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும். அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் இல்லையா?
இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் முழு விளக்கு திட்டம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
இல்ல, எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. It is empowering woman. நீங்க மறுபடியும் குலவிளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப கே பி முனுசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவினர் வந்து வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், வருவாயை ஈட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் அதிமுகவினர், அதனால இந்த திட்டத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசியிருக்காங்க.
என்னங்க, யாருடைய வருவாயங்க?
அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க.
இல்ல, யாருடைய வருவாயன்னு தெளிவா சொன்னாங்கன்னா என்ன பதில் சொல்ல முடியும்.
மேடம்.
சரி.